அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், நம்ம வெள்ளச்சி நேற்றே வந்து ஃபஸ்ட் எய்ட் கொடுக்குறதுக்கு தான் திருப்பூர் கூட்டிகிட்டு போனேன். ரெண்டு ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு ப்ளட் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்துட்டு வந்தேன். ஆனால் நம்மளுக்கு டெய்லி போயிட்டு வரக்கெல்லாம் சௌகரியம் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலு நம்ம மேம் வந்துட்டாங்க, புஷ்பா மேம். எடுத்துகிட்டு போனேன். ஆறு ஆறரைக்கே வர சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அப்புறம் எடுத்துகிட்டு ஃபோன் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போனேன். எவ்வளோ சீல் பாருங்கள், அடிபட்டு அது இன்ஃபெக்ஷன் ஆகி எவ்வளோ சீல் உள்ளே பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நேற்று வந்து நம்ம ரிமூவ் பண்ணல. ஏன்னா நேற்று நம்ம ஃபஸ்ட் எய்ட் மட்டும்தான் கொடுத்தோம். கொடுத்துட்டு இங்கே தான் பார்த்துக்கிறதுக்கு நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குன்னு சொல்லிவிட்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன். இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ உள்ள சீல் இருந்ததோ அத்தனையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. எடுத்துகிட்டு போர்டிங்கில் வச்சுருக்கேங்க. அஞ்சு நாளைக்கு இருக்கணும், ட்ரை டெய்லியும் ட்ரெஸ்ஸிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பரவாயில்ல, அஞ்சு நாள் இருக்கட்டும் குழந்த. நல்ல முறையில் அது தேறி வந்தால் நம்மளுக்கு அதுவே போதும். எப்படியோ இந்த உயிர் நம்ம காப்பாற்றின ஒரு மன திருப்தியும் நம்மளுக்கு இருக்குது. உதவி அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி.